அனைவருக்கும் வணக்கம் மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களுக்கு சந்தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில குரு பகவான் செவ்வாய் ராசியான மேசராசியிலிருந்து தனது பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இந்த பயிற்சி உங்களுக்கு ரெட்டிப்பு சந்தோஷம் ஏற்படுத்திக் கொடுக்க இருக்குதுங்க இதன் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை என அனைவருக்குமே முழுமையான இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் அதிபதியாக கருதப்படுகிறாரு திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க நல்ல வேலை கிடைக்க உயர் கல்வி பெற என வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவின் அருள் மிக முக்கியம் இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தரும் அல்லது குருவின் பார்வை நம் மீது விழுவது கோடி நன்மைகளை தரும் அதே போல ஒருவருடைய வாழ்வில் முன்னேற்றம் பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது ஒன்று குரு பார்வை மற்றொன்று கோபுர தரிசனம் இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமாக ஒரு சின்ன கதையும் உண்டு ஜோதிட சாஸ்திரத்தின் குருவான பிரகஸ்பதியிடம் தெய்வீக தன்மைகள் சாஸ்திரங்கள் பற்றி அறிந்து கொள்வதற்காக சந்திர பகவான் சென்றாரு குரு பகவானும் தனக்கு தெரிந்த அனைத்து சாஸ்திரங்களையும் சந்திரனுக்கு கற்றுக் கொடுத்தாரு அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்ட சந்திரனுக்கு தனக்கு தான் அனைத்து தெரியும் தானே அனைத்தையும் தெரிந்தவன் என்ற ஆணவம் ஏற்படுது சந்திரனினுடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என குரு பகவான் முடிவு செய்கிறார் சந்திரனை அழைத்து பூமியில் தற்போது பிறந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை கணித்து சொல்லும்படி கூறினார் குரு பகவான் சந்திரனும் அந்த குழந்தையினுடைய ஜாதக கணக்குகளை ஆராய்ந்து எழுதினார் அந்த குழந்தைக்கு ஒரு வயது நிறை நிறைவடைந்த அந்த குழந்தைக்கு ஒரு வயது நிறைவடைந்ததும் பாம்பு கடித்து அந்த குழந்தை உயிரிழந்து விடும் என்பதையும் கணித்து சொன்னாரு தந்திரனுடைய கணி பின்படி அந்த குழந்தைக்கு ஒரு வயது முடிவதற்கு சில நிமிடங்கள் மட்டுமே மீதமிருந்தது அந்த சமயத்துல சந்திரனை அழைத்துக்கொண்டு கொண்டு வான வீதியில் சென்றார் குரு அந்த குழந்தைக்கு என்ன நடக்க போகிறது என்பதை இருவரும் கவனித்துக் கொண்டிருந்தனர் சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தை படித்திருந்த தொட்டில் சங்கிலியில் மேலிருந்து ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து குழந்தையை நோக்கி வந்து கொண்டிருந்தது தான் கணித்தது சரியாக நடக்கிறது என்ற இருமாப்புடன் குருபகவானை பார்த்து சிரித்தார் சந்திரன் ஆனால் குருபகவான் பகவான் அந்த குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தாரு தன்னை நோக்கி ஏதோ ஒன்று பளபளப்பாக வருவதை பார்த்த குழந்தை அதை பிடித்து விளையாட முயற்சித்து உற்சாகத்தில் கை கால்களை வேகமாக அசைக்க துவங்கியது வேகமாக துவங்கியது குழந்தையை தலை எதிர்பாராத விதமாக தொட்டில் சங்கிலியினுடைய ஒரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது தனது தலையை மீட்கும் முயற்சியில் பாம்பு வேகமாக தனது உடலை சங்கிலியுடன் பின்னி முன்னும் பின்னும் அசைக்க துவங்கியது இதை பார்த்த குழந்தை மேலும் உற்சாகமாக குதிக்க துவங்கியதால் தொட்டில் இன்னும் வேகமாக அசைந்து இதில் பாம்பினுடைய வால் பகுதியும் மற்றொரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது தொட்டில் சங்கிலி வேகமாக ஆடியதால் அதில் உடல் இறுகி பாம்பு உயிரிழந்தது குழந்தையும் முதல் வயதினை பூர்த்தி செய்து இரண்டாவது வயதில் அடியெடுத்து வைத்தது இதனை கண்டு அதிர்ச்சியும் தனது தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கோபம் கொண்டான் சந்திரன் தன் கணித்த குழந்தையினுடைய ஜாதகத்தை மீண்டும் சரிபார்த்தான் கணிப்பு சரியாகவே இருந்தது இதனால் பதற்றத்தில் ஜாதகத்தில் குரு பார்வை கூட இல்லையே அப்புறம் எப்படி குழந்தை உயிர் பிழைத்தது என குருபகவானிடம் கேட்டார் சந்திரன் அதற்கு புன்னகையுடன் அமைதியாக பதிலளித்த குரு பகவான் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன அதுதான் நான் நேரிலேயே வந்து எனது முழு பார்வையையும் குழந்தை மீது செலுத்திக் கொண்டிருந்தேனே அதனால்தான் இது நேர்ந்தது உனது ஜாதக கணிப்பு தவறில்லை ஆனால் அதனால் வந்த ஆணவம்தான் தவறு என சந்திரனுக்கு அவரின் தவறினை எடுத்து கூறி உணர்த்தினார் குரு பகவான் தனது தவறை உணர்ந்த சந்திரனும் குருவினுடைய பார்வைக்கு இருக்கும் மகிமையை புரிந்து கொண்டார் இது நவகிரகங்களில் ஒருவரான குருவினுடைய அருளுக்காக மட்டுமல்ல தான் கற்ற கல்வியால் ஆணவத்துடன் கற்றுக் கொடுத்த ஆசானனிடமே ஆணவத்துடன் நடந்து கூடாது என்பதை உணர்த்துவதற்காகவும் சொல்லப்பட்ட ஒரு கதை குரு இருக்கும் இடத்தை விட அவரது பார்வைப்படும் இடங்களுக்கு அதிக படியான பலன் கிடைக்கும் அதுபோல்தான் ஆசானின் ஆசியும் வாழ்க்கையில் பெறுவதற்கு மிக அவசியமான ஒன்று இதனால் தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் இப்படிப்பட்ட குரு பகவான் சுக்கரனுடைய ஆட்சி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு குருவிற்கு சுக்ரன் பகை என்றாலும் கூட சுக்கரனுக்கு குரு ஆசிரியர் என்பதால் ரெட்டிப்பு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பயிற்சி அமையிருக்கு இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் தனக்கு சமகிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசராசியை விட்டு தனது பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீட்டுக்கு பயிற்சியாகிறாரு இதனால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேசராசியை சேர்ந்த அஸ்வினி பரணி கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது இவ்வளவு நாட்களாக வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பதில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாய் இக்கால கட்டம் அஞ்சிருக்குதுங்க அது மட்டும் இல்லாம சுக்கரனுடைய நிலையினால புதிய ஆபரண ஆபரண ஆடை ஏற்பட இருக்குது திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைச்சராக இருக்கும் ரிஷபராசியினருக்கும் புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட

நியாயமான போட்டிகள் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க முதலீடுகளை பொறுத்தவரைக்கும் எதிர்பாராத லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சேர்ந்த கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தானாகவே உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க எவ்வளவு நாட்களாக வாய்ப்புகளை தேடி நீங்கள் அலைந்த காலம் போய் வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணம் ஆரம்பமாகிவிட்டதுங்க இதனால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்க இருக்குது. அதே போல அரசியல் துறையினருக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால பல வகைகள்ல நன்மைகள் பெற்று திகழ இருக்கீங்க கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்குதுங்க விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் புதிய நிலம் அல்லது இடம் வாங்கி மகிழ்வதற்கான சிறந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க மேசராசியை சேர்ந்த இந்த பெண்மணிகளுக்கு இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் உங்களுடைய என்று பார்க்கும் போது குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மன நிறைவை அளிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க வயோதிக பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று முன்னேற்றம் ஏற்படுவது உங்களுக்கு எதிர்பாராத ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு சாசனியர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது மகான்கள் ஆச்சாரியர்கள் அதாவது குரு ஆகியோருடைய பிருந்தாவன தரிசனம் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுதுங்க இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்